Hi செல்குட்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு என்ன விளாக் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு செலிப்ரேஷன் விளாக் தான், பர்த்டே செலிப்ரேஷன். என்னோட ஃப்ரெண்டுக்கு இன்ஸ்டால ஸ்டோரி போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவளுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. ஸோ நான் இப்போ பார்லருக்கு போய் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். கிளம்பியாச்சு. அப்புறம் நேராக நான் 2 டேஸ்க்கு முன்னாடியே நான் கேக்கை ஆர்டர் கொடுத்துட்டேன். கேக்கில் தான் அவளுக்கு சர்ப்ரைஸே இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்க. போயிட்டு கேக் ஆர்டர் கொடுத்ததை வாங்கிட்டு அப்புறம் கிஃப்ட்டுமே நான் அன்றைக்கே வாங்கிட்டேன். ஸோ அந்த வீடியோ நான் இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் என்ன கிஃப்ட்டுன்ட்டு. ஓகே, டைம் ஆச்சு, வாங்க போகலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
இன்னைக்கு பார்லரில் மத்தியானம் வரையும் இருப்பேன். போயிட்டு பார்லர்லலாம் என்ன பண்ணுறோம், அவளோட ரியாக்ஷன் என்ன, என்னோட கிஃப்ட்டு கேக்கை பார்த்து அவளோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். நீங்களும் வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு. வாங்க கிளம்பியாச்சு, போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம போய் கேக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிஃப்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேனா, எடுத்து வச்சிட்டேன். சரி டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம் வாங்க. என் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணி பாருங்க. போமா? இன்னைக்கு ஃபுல்லாக பர்த்டே விளாக் தான். அப்புறம் வந்துட்டு வெனஸ்டே என்னோட ஹஸ்பண்டுக்கு பர்த்டே, அந்த விளாக் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி அங்கே போயிட்டு பார்ப்போம், கேக் வாங்கையில பார்க்கலாம்.
கேக் வந்துருச்சு செல்லக்குட்டீஸ். அவளுக்கு தெரியாது, அவள் ஒரு உள்ளே இருக்கா. அவள் வெளியில் வரவங்களையும் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அவளை கூப்பிடலாம். வெயிட் அண்ட் see. Open பண்ணலாமா? கேக்கை பண்ணிட்டு பார்ப்போம்.
போன வாட்டி எங்ககிட்ட நார்மல் தான் இருந்துச்சு. போன வாட்டி ஃபுல்லாக வந்தது நார்மல் தான். இந்த வாட்டி வந்தது வந்து அது வாட்டர் ப்ரூஃப். நாங்கள் நார்மல்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் பில் கொடுத்துட்டேன்.
சரி, பில் கொடுத்துட்டீங்க, திருப்பி பேக் பண்ணி கொடுக்கணும்.
ம், கொடுத்துருங்க. நாங்கள் ஒரு பேலட் ஒன்று வச்சுருக்கோம்ல, லிப்ஸ்டிக் பேலட், அதோடு சேர்த்து.
ஆ ஆ.
அவ்வளோதான் செல்லக்குட்டீஸ், நான் பார்லருக்கு வந்துட்டேன். பர்த்டே கேர்ள் கண்ணாடியில் தெரியுறாளா?
இந்த மேடத்துக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. எல்லாரும் விஷ் பண்ணிருங்க. ஹாப்பி பர்த்டே. எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்.
Thank you.
நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணு.
பண்ணிடுவோம்.
இவளோட அவுட்ஃபிட் ஓரளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் சேமா இருக்கோமா? ஈவினிங் தான் இவ இந்த கலர் ட்ரெஸ் போடுவாளாம்.
ஆமா, இதே கலர் ட்ரெஸ் தான் நானும் எடுத்திருக்கேன்.
சரி, நாங்க வந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ பர்த்டேக்கு அவளே கேக் வாங்கிட்டு வந்திருக்கா.
இல்ல இல்ல, நைட்டு வெட்டல, அதனால எடுத்துட்டு வந்துட்டு.
நைட்டு அவங்க ஹஸ்பண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. கட் பண்ணாம தூங்கிட்டா போல. அதான் இப்ப காலையில பார்லர்ல தான் கேக் வெட்ட போறோம். இன்னைக்கு என்ன ட்ரீட் எனக்கு?
ஹோட்டல் போறோம் சாப்பிட.
நான் மட்டும் இல்ல, எல்லாருமே ஹோட்டல்ல தான் இன்னைக்கு சாப்பாடு. இன்னைக்கு பார்லர் வந்து லீவ் தான். இவ பர்த்டேனால லீவு, என்ஜாய் பண்றதுக்கு. ஓகே, ஏதாவது சொல்றீங்களா?
இல்லைங்க, சொல்லலைங்க.
சரி, இவளுக்கு எல்லாரும் விஷ் பண்ணிருங்க. கேக் வெட்டையில பார்க்கலாம்.
பாய்.
பாய்.
நீங்க உட்காந்து கட் பண்ணுங்க முனியக்கா, அப்பதான் தெரியும். ம் ம். Happy birthday to you, happy birthday to you. Phone இல்லை மேம், அவங்களே வாயில வச்சுக்கிட்டாங்க.
கேக் கட் பண்ணியாச்சு. மேடம், என்னது? எந்திரிங்க. இந்த அதில் வை. எஸ், எப்படி இருக்கு? நீ வை, அதை எடுத்துட்டு. பிடிச்சிருக்கா? ம், எடுத்துக்கோங்க.
எங்க போய் கொடுத்துட்டு வந்த? இது எப்படி வந்துச்சு?
பிடிச்சிருக்கா?
எப்படி வந்துச்சு இது?
எப்படியோ வந்துச்சு. நல்லா இருக்கா?
யாரோ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ம்.
யார் கொண்டு வந்தா?
யாரும் கொண்டு வரல,
எங்க வச்சிருந்த? வாங்கி பேக்கில் வச்சிருந்தேன்.
வெளியில் வச்சுருந்தேன். பேக்குள்ளே இதை வைக்க முடியுமா அறிவாளி?
சரி சரி
சரி கட் பண்ணலாமா? கட் பண்ணு.
வீடியோ எனக்கு அவளை கூப்பிடவா?
அவங்க வேலை பார்த்துட்டு கட் பண்ணு.
ஐயோ, இதை எப்படி நான் வெட்டுறது?
உக்காந்து பண்ணு, உக்காந்து பண்ணு. ஏன் மனசு வரலையா?
அதேதான்.
இதுதான் பர்த்டே சர்ப்ரைஸ் சொன்னேன்ல, இந்த கேக்கு தான். எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா இருக்கு. இந்த கேக் கொடுத்து நான் 2 டேஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். 2 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு பேக்கரிக்காரங்க வந்து ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணியா? பண்ணியிருக்க மாட்டியே, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டா.
பண்ணல. கண்டிப்பா செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா?
Thank you thank you.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருந்துச்சு.
எப்பவும் ஹாப்பியாக இருக்கும்.
எனக்கு அனுப்பிச்சு விடுனே.
சரி அனுப்பிச்சுட்றேன். ஓகே பாய். பாப்பா கூப்பிட போகிறேன், வந்து பார்க்கலாம். கிஃப்ட்டை கொடுத்துட்டேன், ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன கிஃப்ட் இருக்குன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். வேகமாக ஓப்பன் பண்ணு, இது கூட பண்ண முடியல.
இது ரொம்ப டைட்டா இருக்கு.
நிறைய ஒட்டி வச்சிட்டாங்க, நீ மெதுவாக ஓப்பன் பண்ணுன்ட்டு.
வா,
Open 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 open. முடிச்சிட்டாப்பா.
No cake.
Cake இருக்குது உனக்கு, அம்மா வீட்டில் தரேன், வீட்டில் வந்து தரேன். Open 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 open.
Wow, thank you so much.
எப்படி இருக்கு? இங்கேயும் பார்த்து சிரிக்கணும். உங்கள் ஃபோன் பார்த்து தான் சிரிப்பீங்களோ?
Thank you thank you. இது ஒன்று தானோ?
ஆமாம்,
அழகா இருக்கு. ஐ ஷேடோ ஐ ஷேடோ
பத்திரமா வச்சு யூஸ் பண்ணணும். ஓகே. ஆமாம் ஆமாம்.
thank you
நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆக கங்க்ராச்சுலேஷன்.
thank you.
அவ்வளோதான் செலக்டீஸ், பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. நான் ஸ்கூலில் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டில் போய் விட்டுட்டு கேக்கை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு திரும்பியும் இப்போ சாப்பாடு கடையில் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாளா, அதனால திரும்பியும் பாப்பாவை வீட்டுக்கு கூட்டி வந்துட்டேன் பார்லருக்கு. இப்போ வந்துட்டு பார்லரில் இருக்கேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அவங்க மேடம் பர்த்டே கேர்ளும் இன்னொரு பாப்பாவும் வந்துட்டு சாப்பாடு வாங்க போயிருக்காங்க. அவங்க வாங்கிட்டு வரவும் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் நல்லா தூங்க வேண்டியதான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மோர் வீடியோஸ்க்கு.
கேக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் அழுதாலோ இல்லையோ, எனக்கு அழுவ வந்துருச்சு. ஆனால் அழலை. அவளுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும். ஓகே, அவள் வந்த அப்புறம் சாப்பாடு என்ன வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். வயிறு வேற பசிக்குது, இன்னும் காணும் அவளை. அப்படியே போயிட்டா, இன்னும் காணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஸ், இது என்னது? என்ன சாப்பாடு?
பிரியாணி.
எம்டி பிரியாணி. இது
Special chilli.
Special chilli. சாப்பிடுமா? சாப்பிடுமா? ஆ
ரெடி.
ஓகே, சாப்பிட போகிறோம்.
கையெடு முனிசு.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டா அதுங்களையும்.
நீ என்ன சொன்னானா?
சாப்பிட போகிறோம். சாப்பிட போகிறோம். எனக்கு மேலே அவள் நல்லா பேசுவா. சரி, சாப்பிட்டுட்டு பார்க்கலாம், வயிறு பசிக்குது.
அவ்வளோதான் செலக்டி செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு பார்லர்லேயே சாப்பிட்டுட்டு என்ன சாப்பாடு என்னன்னு பார்த்துருப்பீங்க. அவ்வளோவா சாப்பிட முடியல, ஏதோ முடிஞ்ச அளவு சாப்பிட்டுட்டு பாப்பாவை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன். அவளுக்கும் தூக்கம் வந்துருச்சு, எனக்கும் தூக்கம் வந்துருச்சு. அவ்வளோதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய், டேக் கேர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.